இவங்கெல்லாம் எதிர்த்து எப்படி அடிச்சு நின்று ஜெயிக்க போகிறோம், பயங்கரமாக இருக்குமே டஃப்னு நினைச்சேன். ஆனால் இந்த ஒரு மாநாடோட சின்ன விஷயத்திலே தெரிஞ்சிச்சு இவங்கெல்லாம் ரொம்ப கோழத்தனமானவங்கன்றது. ஒரு தலைவன்றது அதுதான். சும்மா நாக்கும் ஒரு 100,000 1 லட்சம் தொண்டனை கூட்ட ஆயின்னு சீன் போடுறது இல்லை, அவர்களை எப்படி நல்வழிப்படுத்தி கொண்டு போறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் பாக்குறேன். அப்ப ஏன் இந்த மாதிரி கூட யோசிச்சிருக்கூடாது? அவர் வந்து மாற்று அரசியல் நோக்கி வரல, தீர்வு அரசியல் நோக்கி வராரு, ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வராருன்னு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருப்பேன். ஏதோ ஒரு ஹோம்ஒர்க், ஏன்னா எல்லார்கிட்ட இருந்து வித்தியாசப்பட்டுக்கிட்டே வராரு, ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு வித்தியாசப்பட்டுக்கிட்டே வராரு. பாண்டிச்சேரியில் ஒரு 2 நாள் ஷூட் பண்ணதுக்கே 5 நாள் ஷூட் பண்ற பிளான் போட்டு 3 நாள் முடிச்சு அமிச்சிட்டாங்களாம். ஏன்னா அவங்களால பண்ண முடியலையா, மொத்தமா ஸ்தம்பிச்சு நின்றுச்சான்.
வணக்கம்.
வணக்கம் ஜெய்.
நீங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் ஒரு நிர்வாகியாக இருந்தாலும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரித்து பேசக்கூடிய ஒருத்தராகவும் இருக்கீங்க. அதனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட முன்வைக்கிறேன்.
உண்மை
என்னன்னா, இப்போ மாநாடு நடத்துறதுக்கான இடம் பார்ப்பதற்கான வேலைகள் நடந்ததா செய்திகள் நம்ம பார்த்தோம். புஸ்ஸி ஆனந்த் போறாரு, ஒரு சில மாவட்டங்கள் இடம்லாம் பார்த்தாரு. ஆனால் அதுக்கப்புறமா எந்த ஒரு அறிவிப்புமே வராமல் இருக்குது. என்ன நடக்குது? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள்.
ஆதரிச்சு பேசுறோன்றத ஒன்று தாண்டி உண்மையை பேசுறோன்றதையும் இதை சேர்த்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி யாருக்குமே முட்டு கொடுத்ததில்ல. நல்லது செஞ்சு ஆதரிப்போம், தப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக விமர்சனம் செய்வோம். நாங்கள் பார்த்த வரைக்கும் விஜய் அண்ணா கிட்டேருந்து இருக்கிற அந்த ஒரு உண்மைத்தன்மைக்கு எங்களோட ஆதரவான ஒரு விஷயத்தை தான் எடுத்து வைக்கிறோம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். மாநாடுக்கு நிறைய இடங்கள் பார்த்துருக்காங்க, நியூஸ்ல எல்லாமே பார்த்தோம். ஆனால் சில தடங்கங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் நியூஸில் பேசும்போது என்ன சொன்னாங்க, காத்தால போயிட்டு பேசிட்டு ஓகே பண்ணிட்டு வராங்க, சாயங்காலம் கொண்டு போயிட்டு அட்வான்ஸ் பண்ணலாம் காசு கொடுக்கும்போது அவங்களுக்கு முடியாதுன்னு சொல்லி மறுத்து அனுப்புறதா கேள்விப்பட்டோம். இது வந்து பண்ணதுக்கு காரணம் ஆளுங்கட்சின்ற மாதிரியான ஒரு பேச்சுகள் அடிப்படுது. ஏன்னா நம்ம பார்க்காம எதுவுமே நேரில் சொல்ல முடியும்.
இல்லை, ஆளுங்கட்சிக்கு என்ன ரோல் இருக்க போகுது இதில்? அது உறுதியாக ஏதாவது செய்தி வந்தால் பரவாயில்ல, நம்ம சொல்லலாம்.
வளரக்கூடாது, வளரக்கூடாது, எல்லாருக்குள்ளேயும் ஒன்று இருக்கும்ல.
இல்லை, அவர் வரணும். இல்லை, முதல்ல வந்து ஒரு இடத்துல அவர் வந்து அரசியல் ரீதியான ஒரு மேடை அமைச்சு பேசி அதுக்கப்புறம் விமர்சனம்னா பரவாயில்ல.
இல்லை இப்போது இதை ஏன் நான் வந்து ஆளுங்கட்சிக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதையும் நான் ஏன் ஒரு சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஸ்பெகுலேஷன் தான்.
ஒரு ஸ்பெகுலேஷனில் தான் சொல்கிறீங்க. அப்போ
ஏன்னா நம்ம பார்க்காம நம்ம எதுவும் பேசக்கூடாது, தப்பு. உண்மையான ஆதாரப்பூர்வம் இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக எடுத்து அடிப்போம், ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. ஆனால் நாங்கள் கேட்ட வரைக்கும் அவர் முக்கியமாக நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். ஏன்னு அதுக்கு முன்னாடி அவங்க முதல்ல திருச்சி தான் முதல்ல கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. திருச்சியில் பண்ணணும், சென்டர் ஆஃப் the place, மாநாடுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க திருச்சி தான் முதல்ல பார்த்துருக்காங்க போல இருக்குது. ஆனால் திருச்சியில் இருந்த ஒரு ஒரு நல்ல வல்லமை படைத்த ஒரு அமைச்சர் யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணதாக சொல்லி கேள்விப்பட்டோம். ஒரு தைரியம் நான் கூட நினச்சேன், ஒரு அரசியலுக்குள்ள அப்படி வரும்போது பார்க்கும்போதெல்லாம் வயசு நம்மளோட அவங்களோட அரசியல் அனுபவம் கூட நம்ம வயசு கிடையாது, இவங்களாம் எதிர்த்து எப்படி அடிச்சு நின்று ஜெயிக்க போகிறோம், பயங்கரமாக இருக்குமே டஃப்னு நினச்சேன். ஆனால் இந்த ஒரு மாநாடோட சின்ன விஷயத்திலே தெரிஞ்சிச்சு இவங்கெல்லாம் ரொம்ப கோழத்தனமானவங்கன்றது. ஏன்னா ஒருத்தர் களத்துக்கு வராருன்னா உன்னோட களத்தில் உன் டேலண்ட்டை நீ காட்டு, அவங்க டேலண்ட் அவங்க காட்டுவாங்க. உன்னோட அவர் பெட்டராக இருக்கார், அவரோட நீ பெட்டர்னு உன்னால் ப்ரூவ் பண்ண முடியும், நம்பிக்கை தன்மை இருந்தால் நீ ஜெயிச்சுட்டு போயிடுவ, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அது இல்லாதவன் தான் இந்த ரெட்டை இந்த பின்பக்கமாக வேலை செய்வாங்க. இந்த படத்துல தான் பார்த்துருப்பீங்க, ஹீரோ எப்படியும் வராமல் இந்த வில்லன் தடுத்து வைப்பான் தெரியுமா? நிஜமாவே அவன் நல்ல வில்லனா இருந்தால் என்ன பண்ண இல்லை, அது அவங்க மக்களுக்கு தெரியும், அது அவங்களுக்கே புரிஞ்சுப்பாங்க.
யார் ஹீரோ யார் வில்லன்? நீங்கள்
தடுக்கிறவன் வில்லன், ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன் வந்து ஹீரோ, எப்படியும் அப்படி தானே இருக்கும். உண்மகத்தன்மை என்னன்றதை நான் இங்கே சொல்கிறேன். அப்போது அந்த கோழத்தனமான பார்க்குறவங்கள அப்போவே தெரியுது இது கிட்டத்தட்ட பாதி ஜெயிச்சிட்டாருன்றது தான். எனக்கு அப்படிதான் தோணுது. ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டார். என்ன பிரச்சனை உங்களுக்கு இதில்? இதை ஏன் நான் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னா,
இல்லை, யாருக்கு அப்படி பயம் இருக்கணும்? இப்போ நீங்கள் ஆளுங்கட்சி திமுக தான் இங்கே இருக்குது.
இல்லைங்க 15
அவங்களுக்கு எதிராக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சிருந்தார், கமலஹாசன் வரைக்கும் எத்தனையோ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏன் அப்போல்லாம் எதிர்ப்பு வரலையான்னு உங்களுக்குலாம்?
திமுகவும் இருக்க தான் செய்து, அந்த கட்சிகளும் இருக்கிறாங்க. அவங்களுடைய
இல்லை எம்ஜிஆருக்கு வராத எதிர்ப்பா, விஜயகாந்த் ஐயாவுக்கு வராத எதிர்ப்பா, எம்ஜிஆருக்கு வராத எதிர்ப்பான்னு எதிர்ப்பு வந்ததா இருந்துச்சு. இங்கே யாரை எதிர்க்கிறோன்றது ஒன்று இருக்குல்ல.
இல்லை, எல்லா கட்சிகளும் இருக்க தானே செய்யுது.
இவன் எனக்கு த்ரெட்டாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துச்சுன்னா அவங்கள கண்டிப்பாக எதிர்ப்பாங்க. அது எல்லாருமே பண்ணுறது தான், அது பண்ணுவாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் போய் பண்ணுறோம்னு எங்களை பண்ண மாட்டாங்க. நாங்கள் ரொம்ப சாதாரண கட்சி.
இல்லை, கட்சியினுடைய தலைமையோ இல்லை ஸ்போக்ஸ் பர்சன்ஸோ எங்கேயா பேசியிருக்காங்களா?
ஒரு 15% வாக்கு சதவீதத்தை வச்சிருக்கிற ஒருத்தரை வளர விடாம காக்கணும்.
அது நீங்க சொல்றீங்க, அவர் என்ன வாங்கியிருக்காரா இது வரையும்?
இல்லை இப்போ இல்லை என்னோட அப்ப ஏன் தடுக்கிறீங்க? அவர் தான் ஒண்ணுமே இல்லையா, ஒரு சாதாரண நடிகர் தானே, விட்டுட்டு போக வேண்டியதானே.
இல்லை, தடுக்கிறாருன்றதுக்கு எந்த இடத்துல, ஏதாவது ஒரு இடத்துல போய் அவங்க அனுமதி கேட்டு அரசாங்கம் இல்லைன்னு சொல்லியிருக்கா?
கேட்டிருக்காங்க. அரசாங்கம் கொடுக்காதுங்க, போறது பிரைவேட் இடம் தாங்க போக முடியும்.
ஆதாரப்பூர்வமா இருக்கா? சரி, அதுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஒரு கட்சி நடத்துறதுன்னா பேக்ரவுண்ட்ல நடந்திருக்குன்னு தானே இங்க கொஸ்டின் வருது.
தனிப்பட்ட நபர் கொடுக்குறாரு,
நான் என்ன சொல்றேன், நடந்திருக்கு அப்படின்னா நடந்துச்சுன்றதை எப்படி கொடுக்குறேன்னா, இந்த மாதிரி நடக்கப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது உண்மகத்தன்மையாக இருந்தால் தான் நம்ம முதல்ல நீங்க ஸ்பெகுலேஷன் சொல்லும்போது நான் ஒருத்தர் நம்ம கண்ணுக்கு நேரம் பார்க்கலங்க, நம்ம பொய் சொல்லக்கூடாது, இருந்தால்ன்ற விஷயம் தான் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ சிறுகானூர்ல வந்து நடந்திருக்கு, போய் கேட்டிருக்காங்க. ஏன்னா அங்கே ஐஜேகே போட்டிருக்காங்க, விசிகா போட்டிருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுத்தாங்க, இவருக்கு ஏன் கொடுக்கல, இவங்களுக்கு ஏன் கொடுக்கல?
அது தனிப்பட்ட நபர் சார்ந்த விஷயம்.
அதை தான் சொல்றேன். அப்போ அவர் காத்தால போய் கேட்கும்போது கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காராம். ஒரு பிரபல ஜேர்னலிஸ்ட் கூட இதை பத்தி பேசியிருக்காரு ஒரு இதுல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேர் சொல்லியே சொல்றாரு, போய் காத்தால கேட்டிருக்காங்க, சாயங்காலம் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. சாயங்காலம் பேமெண்ட் பண்ண போகும்போது நீங்க எதுக்கு அந்த அமைச்சர்கிட்ட போய் பேர் கேட்டு வந்து அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டு வந்துருங்க, நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு அவர் சொல்லி சொல்றாங்க. அப்படி சொன்னதாக ஒரு ஜேர்னலிஸ்ட் அந்த அளவுக்கு ஓப்பனாக சொல்றாரு. அது நமக்கு தெரியாது.
இல்லை, ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு, கட்சி தொடங்கிட்டீங்க, நீங்க வெளில சொன்னா அது பேச போறாங்க எல்லாரும்.
இல்ல இப்போ அந்த தான் ஒரு விஷயம். இப்போ என்னன்னா, இந்த இடத்துல வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு பிளேம் கேம் போடுறத வந்து அரசியல் பண்ற மைண்ட் செட்ல இருக்க மாட்டாங்க யங்ஸ்டர்ஸ் எப்பவுமே வச்சுங்க. இதுக்கு தீர்வு காண தான் போவாங்க. இப்போ என்ன மாநாடு நீ தடுக்கிற ஒரு உதாரணத்துக்கு, ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ அப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு பண்ற ஆட்களா தெரியல அவர். அப்படிப்பட்ட ஒரு ஆள் இல்லை அவர். அப்ப என்ன பண்ணுவாரு, நீ என்னை தடுக்கிறல்ல, 10 மடங்கு நான் எப்படி ரைஸ் பை மேலே வரேன் பாரு, அதுக்கான வேலைகள் தான் பார்ப்பாங்க. அதை நோக்கி தான் பயணிக்கிறார் நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஏங்க யாருமே யாரையும் தடுக்க முடியாதுங்க. இது ஜனநாயக நாடு. உனக்கு இன்னைக்கு பவர் இருக்கலாம், தடுக்க முடியும். நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? அவர் வெளில வேற மாதிரி ஒரு ஐடியாலஜி போட்டு கொண்டு வராருன்னா நடக்கும். இன்னைக்கு வேற ஏதோ ஒரு இடத்துல கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சரி, அங்கே தானே நடத்தீங்க. ஏதோ என்ன நேத்தி கூட ஏதோ நியூஸ் பார்த்தேன், திருச்சியில் ஏதோ பொன்மலை கிட்ட ஒரு கிரவுண்டு, ரயில்வே கிரவுண்டு இருக்கு, அந்த இடத்த பேசிட்டாங்க. அந்த இடம் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்த கேளுங்கன்னு சொல்லி கேட்டதாகவும், இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வருது, ரயில்வே கிரவுண்டு அங்கே போகும். ஸோ அங்கே கேட்டிருக்காங்க.
ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு இந்த இடம் பெட்டரா இருக்கும்ட்டுன்னு, அங்கே வந்து அவருக்கான தடங்கள் வருது, சில ப்ரெஷர், மறைமுகமான ப்ரெஷர் உழுது. அப்போ வேற இடத்த நோக்கி தானே போவாங்க. உடனே வந்து இதுக்காக வந்து ஒரு அழுத புள்ள மாதிரி ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற போது மக்கள் வந்து ஒரு என்னடா உங்களாலேயே பண்ணி வர முடியாடான்னு, அப்போ தன்னோட போராட்டத்தன்மையும் தன்னோட வலிமையும் காட்டணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அவங்க எதிர்பார்க்கல, இப்போ நடந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவார்? ஓகே, இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கா, ஆனந்தன் அடுத்தது என்ன பிளான், விஜய் அண்ணாவோட பேசியிருந்திருக்கலாம், அவங்க உட்காந்து டீம் பேசியிருக்கலாம் கட்சியில், அடுத்த கட்டம் என்ன பிளான் போது பிளான் பி இருக்கும் இல்லையா, அதை நோக்கி பயணிப்பாங்க. Plan B, plan A, plan B, plan சின்னு எல்லாமே பண்ணியும் ஒருவேளை இதுக்கு மேலேயும் முடியல, ஓவர் அழுத்தம் இதை வந்துன்னா அப்போ தான் வெளில வருவாங்க. அது வரைக்கும் அவங்களோட முயற்சி இருந்துட்டு தானே இருக்கும். சும்மா ஒரு சின்ன விஷயத்தை வச்சு இப்போ நம்ம சொல்கிறோன்றது சொல்கிறாங்க, இதெல்லாமே பேசினது நாளைக்கு அவர் ஒரு அவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு, இது அசால்ட்டாக அவர் சொல்ல முடியாதுல்ல. நாளைக்கு ஆனந்தனோ இல்லை அந்த கட்சி சார்பாக ஒன்று சொன்னாங்கன்னா மான நஷ்ட வழக்கே போடலாம், ப்ரூவ் பண்ண முடியாதுல்ல. ப்ரூவாக இருக்கா? இப்போ இப்படி தான் சொன்னாருன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாரு, அது உன் பொய்யா இருந்துச்சு தப்புனாலும் அவர் மேலே மான நஷ்ட வழக்கு அந்த அமைச்சர் போடலாம், நான் அந்த மாதிரி பண்ணலன்ட்டு. ஆனால் ஒரு கட்சி சார்பாக அப்படி பண்ண முடியாது இல்லையா? அதற்கான ஒரு வேல்யூ இருக்குல்ல, அந்த வேல்யூ பிரகாரம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கான உண்மைத்தன்மை வரும்போது பார்ப்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் கண்டிப்பாக மாநாடு நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன கொஞ்சம் தள்ளி போகும், செப்டம்பர்ன்றது மேக்ஸிமம் அக்டோபர் போகலாம், அவ்வளோதான், அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ இந்த மாநாடு பற்றி பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. செப்டம்பரில் விஜய் கட்சியினுடைய மாநாடு நடக்க போகுது, பெரியார் பிறந்த நாளில் அவர் மாநாடு நடத்துவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கிறாங்களே.
நடக்கலாம். அது டேட்டு டைமிங் வந்து நமக்கு எப்படின்னு தெரியல பிரதர். ஏன்னா கிட்டத்தட்ட செப்டம்பர் 5 வரைக்கும் அவங்க வேறு எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் படம், ஏன்னா அது ஒரு அவர் வந்து ஒரு விஷயத்தை இறங்கி அது பண்ணாலும் அதை முடிச்சு கொடுத்துட்டு வெளில வரணும், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்களுக்கு பர்மிஷன் ஃபஸ்ட்டு, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னும் சென்ட்ரல்லேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னி வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்களுக்கு
இப்போ மாநாடு நடத்தாமல் டிலே பண்ணுறதுக்கு காரணமே படம் தானே? அப்போ
படம் இல்லை, எலெக்ஷன் கமிஷன்லேருந்து இன்னும் அவங்களுக்கு இது வரல, ரெஜிஸ்டர் ஆகி கட்சி ரெஜிஸ்டர் ஆகி வரணும் இல்லையா, அதுவும் ஒன்று இருக்குல்ல.
கட்சி ரிஜிஸ்டர் ஆகி வரலன்றது.
அவங்க அந்த மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க. இப்போ மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், விஜயகாந்த் சாராக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு மாநாடு போட்டார், கொடி அறிவிச்சிட்டார், எல்லாம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தான் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கே போனாங்க. இவர் வந்து சிஸ்டமில் வர்றாரு, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறேன் ப்ராப்பராக, என்கிட்ட எந்த இதுவும் இருக்காது, நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், என் பேர் கரெக்ட் ஆயிடுச்சு, கட்சி கொடி அறிவிக்க போகிறேன் ஏதோ சொல்லியிருக்காங்க மாநாடுக்கு முன்னாடி, எல்லாமே பண்ணிட்ட போகிறேன். அவர் ஒரு சிஸ்டமில் கிரியேட் பண்ணுறாரு, எனக்கு இந்த ஃபாலோ பண்ணுறாரு ஒரு சிஸ்டத்துக்கு. இது எப்படி வேணாலும் பண்ணலாம், எல்லாத்தையும் அறிவிச்சுட்டு அப்புறம் கூட போய் அப்ளை பண்ணலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த இன்னும் வரலையே, வந்தால் என்ன தெரிஞ்சிருக்கும்ல, வெப்சைட்லேயும் வரல, கண்டிப்பாக மீடியா போட்டிருப்பாங்க, அங்கீகரிக்கப்பட்டது, இது பண்ணதுன்னு சொல்லி வந்திருக்கும், ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்திருக்கும், எதுவுமே வரல. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுறாங்களோ என்னமோ போல இருக்குது. அதுக்குள்ளே செப்டம்பர் 5 படம் இருக்கிறதுனால அதுவும் சேர்ந்து வரதுனால இதெல்லாம் முடிச்சுட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் இப்போ எந்த கேள்வி கேட்டாலும் இன்னும் கட்சி பதிவு செய்யப்படலை, இன்னும் அவர் முழு நேர அரசியலுக்கு வரலன்னு சொல்றாங்க. ஆனால் வாழ்த்து மட்டும் சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு. இப்போ இதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் கள்ளக்குறிச்சி போயிருந்தாரு, அதற்கடுத்து கல்வி விருது கொடுத்திருந்தார். இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அவருடைய ஸ்டாண்ட் என்னன்னு சொல்றாரு, இல்லை நேராக போனார். ஏன் மற்ற விஷயங்களெல்லாம் அமைதி காக்கிறாருன்ற இப்போ வக்ஃபு வாரியம் தொடர்பான ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதில் எல்லாருமே சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு ஒரு கன்சர்ன் இருக்கு. அதுக்கு சில பேர் ஆதரிக்கிறாங்க, சில பேர் எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கு. விஜயோட கருத்து என்ன? ஏன் அவர் எதுவும் சொல்லல? அதில்
இல்லை, இப்போது அதோட பாயிண்ட் வந்து அவங்க கட்சி வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சு வச்சு தான் அவங்க பேசுவாங்க. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு நான் எடுத்துக்கலாம்னா, ஒரு வாழ்த்து மடல் கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஒரு அறிக்கை மட்டும் விடுறாங்க, களத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, ஒரு போராட்டத்தை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வைக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட நீட்டு சம்மந்தமாக கூட அவர் பேசியிருக்கார். முதல் முதல்ல அட்ரஸ் பண்ணதே அதுதான். இது வரைக்கும் வாழ்த்து செய்திகளோ இல்லாட்டி வந்து ட்விட்டரில் மட்டுமே சொன்ன சிஏஏ சம்மந்தமாக சொன்னாலும் மக்கள், அதாவது பசங்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீட்டு சம்மந்தமாக நீட்டில் இருக்கிற பிரச்சனையை எடுத்து வைக்கிறார். நான் அப்போ என்ன தெரியுமா அப்படி பார்த்தேன், அவர் நீட்டை பற்றி பேசும்போது கடைசியில் உண்மையாக ஒரு தலைவன் வந்துட்டான்டா பசங்களுக்காக சொல்கிறதுக்கு அப்படின்னு தான் நான் பார்த்தேன். இப்போ உடனே நீட்டு அப்படின்னா எல்லாருக்குமே திமுக தான் ஞாபகம் வரும். ஸோ திமுக தான் பிரதானமாக எதிர்க்குது, அவங்க தான் வந்து விளிம்பு நிலை மக்களுக்காகவும் கிராமத்து மக்களும் கஷ்டப்படுற பசங்களுக்காகவும் தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு.
உண்மை அதுதானே, சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்காங்க.
நீங்கள் தீர்மானம்லாம் போட்டீங்க, அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் நான் அடுத்தது கட்டம்.
உதயநிதி தொடர்ந்து எத்தனை போராட்டங்கள் நடத்தியிருக்காரு திமுக மாணவர் அமைப்பு சார்பா.
என்ன அது இல்லை, நீங்கள் இப்போ போராட்டன்றது ஒரு வாட்டி பண்ணார், ஒரு 80 லட்சம் கையெழுத்து வாங்கினாரு. இப்போ என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான், நான் வைக்கிற கேள்வி நீங்கள் ஓகே, இப்போ அதான் நீட்டுனா திமுகன்ற ஒரு ஒரு பிம்பத்தை கொண்டு வந்துருக்கீங்களா, நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் சண்டை போடுறீங்க, நீங்கள் வந்து இதில் வந்து சட்டசபையில் இது பண்ணிட்டீங்க, உங்கள் கைமீறி இருக்குன்றதை நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா நீங்கள் போயிட்டு இது வரைக்கும் போயிட்டீங்க, ஏன்னா அது உச்சநீதிமன்றத்தில் வந்ததுனால கைமீறி இருக்குன்றீங்க, சரி. ஆனால் உங்கள் சார்பாக இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாமே, அது ஏன் செய்யலை? அப்போ அங்கே தான் எங்களுக்கு அந்த சந்தேகமே எனக்கு உருவாகுது. இவங்களோட தேர்தல் வாக்குறுதியில் 332வது தேர்தல் வாக்குறுதி 7.5% அரசு பள்ளி மாணவர்கள் உள் ஒதுக்கீட எடப்பாடி சார் கொண்டு வர்றாரு, ஐயா எடப்பாடி ஐயா கொண்டு வர்றாரு. அது 10% முதல்ல இருந்துச்சு, இது 7.5. இவங்க நாங்கள் வந்தால் 10% ஆக்குவோம்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க ஏன் 10% ஆக்கல? இதுக்கு நீங்கள் எங்கேயும் போய் கேட்கணுன்ற அவசியம் இல்லையே, உங்கள் சட்டமன்றத்திலே போட்டிருக்கலாமே. ஒரு உதாரணத்துக்கு நான் கணக்கு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் 87 இது இருக்குது medical college, 13,800 seat, 13,800 seats medical college seats இருக்குது. அதில் 2.5%, அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2.5% உள் ஒதுக்கீடு இருக்குல்ல, இந்த உள் ஒதுக்கீடு இங்கே 10% ஆக்கி கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 350 பசங்க ஆல்மோஸ்ட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த 4 வருஷத்தில் கிட்டத்தட்ட 1200 பசங்களுக்கு மேலே, 1300 பசங்களுக்கு மேலே டாக்டர்ஸ் உருவாயிருப்பாங்க. அப்போ ஏன் அதை பண்ணல நீங்கள்? இந்த கேள்வி வருதா வரலையா? உங்களோட தேர்தல் வாக்குறுதி நீங்கள் 10% ஆக்குவேன்னு சொல்கிறீங்க. ஏழை எளிய மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களால் படிக்க முடியாமல் நீட் வந்து ஒரு பெரிய இதுவாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போது இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து உங்கள் அறிக்கையில் கொடுத்து ஒரு கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்த 10% 2.5% நாங்கள் உயர்த்தி கொடுத்து கொண்டு வருவோம்னா இந்த 4 வருஷத்துல பண்ணியிருந்துருக்கலாமே. இந்த இது வரைக்கும் எடுத்திருந்தீங்கன்னா 4 வருஷம் பண்ணியிருந்தா அப்போ உண்மையிலேயே நீங்க போராடுறீங்கன்னு ஒரு இது வரும்ல.
இல்லை, அவங்க ஏகே ராஜன் கமிட்டி
அப்போ உங்களோட நோக்கம் வந்து வியாபார ரீதியாக தான் இருக்குன்றதான் எனக்கு இங்க பார்க்க தோணுது. நான் இதுக்கு நீங்க எந்த உச்சநீதிமன்றம் போகணுன்ற அவசியம் இல்லை.
இல்லை, அதுக்கான அவங்க நீட் தேர்வே வேணான்னு சொல்கிறாங்க, ஏகே ராஜன் கமிட்டி அமைக்கிறாங்க, தீர்மானம் போடுறாங்க, எல்லாரையும் என்னென்ன
எந்த எந்த சார் அதெல்லாம் ரைட்டு சார். சார் அந்த போராட்டம் இருக்கட்டும் சார். அந்த போராட்டத்துக்கு உங்களால் விதிவிலக்கு வாங்க முடியல, நீங்க சட்டம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க பண்ணுங்க, நான் அதை எதிர்க்கல, வாழ்த்துறேன், சந்தோஷம், பண்ணுங்க. நீங்க இப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல, நான் அப்ப இப்போ நீங்க என்ன பண்ணீங்க? அப்ப எல்லாருமே விட்டுட்டீங்களா? நீட் நடந்துச்சா? இந்த 4 வருஷம் எக்ஸாம் எழுதுனாங்களா? கிளாஸ் பசங்க மெடிக்கல் காலேஜ் அட்டன் பண்ணிருக்காங்க, எல்லாமே போயிருக்குல்ல, பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்காங்கல்ல. அப்போ இதை நீங்க செய்ய வேண்டியதானே, இதை யார் உங்களை தடுத்தது? அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு அந்த நோக்கம் இருக்குன்னா சார் 350 பேர் ஒரு வருஷத்துக்கு 350 டாக்டர் கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு என்னாச்சு? 1350 டாக்டர்ஸ் கிட்டத்தட்ட நம்ம விட்டுட்டோம். ஏழையிலேருந்து வந்திருப்பானே. இன்னைக்கு எவ்வளோ 1000 டாக்டருங்கிறது சாதாரண விஷயம் இல்லைல்ல இன்னைக்கு. அதுக்கு தான் அவன் கஷ்டப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அது அரசே எடுத்துக்குது. அவங்க அந்த டாக்டர்ஸ்னா சும்மா கிடையாது. அந்த மாதிரி வந்த பசங்களுக்கு அரசே மொத்த செலவு ஏற்றுக்குது. அந்த நீட்டு மொத்தமாக ஒரு பிரச்சனை இருக்குது. அது அங்கே இருக்கிற பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனை. நீங்கள் 80 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டீங்க, 3 வாட்டி சட்டசபையில் நிறைவேற்றிட்டீங்க, கவர்னர் கிட்ட போச்சு, மனு கொடுத்துட்டீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, கோர்ட்டில் போட்டுறீங்க, ஸ்டில் அது ஹோட்டலில் நிற்கிது. இது வந்து நீங்கள் செய்யலாம். இதுக்கு உங்களை யாரும் தடுக்க முடியாது. ஒரே ஒரு பில் பாஸ் பண்ணால் முடிஞ்சிச்சு. 7.5% 10% மாத்திரம் சிஎம் சொன்னார்னா யார் தடுக்க போகிறாங்க? யாருமே தடுக்க மாட்டாங்களே, ஓகே ஆயிடுமே. அப்போ ஏன் பண்ணல? அப்போ அந்த இடத்துல எனக்கு என்ன டவுட் வருது அப்படின்னா, அப்போ உண்மையில் இப்போ நீங்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதி தான், நீங்கள் 7.5ல இருந்துட்டு சும்மா இருந்தீங்கன்னா அது சொல்லிட மாட்டான். நீங்கள் 10% சொல்லி 332வது தேர்தல் வாக்குறுதியோட நம்பர் முதல் கூட நான் சொல்கிறேன். 10% 2.5% நீங்கள் ஏற்றிருந்தீங்கன்னா ஒரு 1300 டாக்டர்ஸ் கிடைச்சிருப்பாங்கல்ல. இன்னைக்கு போச்சு அது. அப்போ என்ன காரணம்? அப்போ உங்களோட நோக்கம் எனக்கு இப்போ எப்படி தோணுதுன்னா, இவங்க உண்மையிலே நீட்டுக்கு எதிராக சண்டை போடுறாங்களா ஏழை மாணவர் கிடைக்கலன்னு, இல்லை இந்த medical college 37 private medical college இருக்கு, 30 medical college, sorry 30 medical college private medical college, இது எல்லாமே யாரோடதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்சியை சார்ந்த மிகப்பெரிய ஆட்களோடது. அவங்களோட வருமானமும் அவங்களோட வியாபாரமும் உடையுதுன்றதுக்காக பண்றாங்களா? இதுதான் என்னோட கேள்வியா நிற்கிது. இது மாதிரி எதுவும் அவர்கிட்ட இல்லை. அவர் நேராக வராரு, நீட்டில் இருக்கிற பிரச்சனையை எடுத்து சொல்லிட்டு போறாரு. அதை நான் பார்க்கும்போது அட்வால ஒரு உண்மையாக அட்லீஸ்ட் ஒரு தலைவன் சொல்றான் மக்களுக்காக, உண்மையில அடுத்த தலைமுறைக்காக சொல்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ நீங்கள் அடுத்தது கேட்குறீங்க, இது நீட்டுக்கு நீங்கள் சொல்றதுக்காக வரேன். இப்போ இன்னொன்று எடுத்து இப்போ போராட்டங்களோ மற்ற கட்சிகள் செய்கிற மாதிரி எதுக்குமே வர மாட்டேங்கிறாங்க, களத்துக்கு வரலையான்னு நீங்கள் சொல்றீங்க. நான் ரெண்டு விஷயமா நான் பார்க்குறேன். இப்போ அவர் களத்துக்கு வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா, கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பு இல்லை. இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் அவர் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார் வச்சிங்களேன், சென்னை என்ன ஆகும்? ஸ்தம்பிச்சு நின்றும். நம்பர் 1 பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு போராட்டம் அறிவிக்கிறாருன்னா பர்மிஷன் வாங்கணும். போலீஸ் ஸ்டேஷனில், கமிஷனர் ஆஃபீஸில் போய் கொடுத்து வாங்கணும். அதுக்கு முன்னாடி ஐபி ரிப்போர்ட் இருக்குது, கொடுக்கணுமா வேணாமான்னு. போலீஸ்காரங்க கொடுப்பாங்களா? ஃபர்ஸ்ட்டு இருங்க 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 இருங்க, நான் கேட்டுறேன், இருங்க இருங்க இருங்க, இல்லை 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 சார், அவர் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன்.
இல்லை, நீங்க வராமையே கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஸ்தம்பிச்சிரும் பத்தாதுன்னா சொல்றது பொருத்தமா இருக்குமா?
நான் அதுக்காக அவர் போராடக்கூடாது வரக்கூடாது அதெல்லாம் இல்லை, நான் முட்டு கொடுத்து பேசல. ஒரு உதாரணத்துக்கு கள நிலவரத்தை வச்சு நான் பேசிட்டு
இல்லை, இதுக்கெல்லாம் முன்னாடியே ஒரு போராட்டம்லாம் பண்ணியிருக்காருல்ல, மீனவர் பிரச்சனைக்காக உட்கார்ந்துருக்காரு.
இருக்கேன். அதுதான் சார் சொல்ல வரேன்.
அப்ப பண்ணவர் இப்ப பண்ண வேண்டியதுன்னு கேட்கறாங்க.
வருவாங்க. இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் நீ கேட்டதுக்கு தான் நான் எடுத்து வைக்கிறேன். அதை இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது ஃபர்ஸ்ட்டு, அது ஏன்றதை நான் சொல்ல வரேன். கடைசியாக நான் முடிக்கிறேன். அது என்ன எதனால் இப்படி இருக்குன்றதுக்கு நான் சொல்ல வரேன். இதுவுமே என்னோட யூகம் தான், சரிங்களா? அவங்களோட பாயிண்ட் என்னன்றது எனக்கு தெரியாது. மேபி ரெஜிஸ்டர் ஆகி வந்து, நான் சொன்னேன் இல்லையா, ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறமா ஒரு முழுசாக இறங்குவோம். இப்போ நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு ஏங்க அவங்க ஒன்றும் கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணலாங்க, அவரை பற்றி என்ன பேசினுக்கிறீங்க அப்படின்னு அவங்கள மட்டம் தட்டக்கூடாதுன்னு கூட நினச்சிருக்கலாம். ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணி கொண்டு வரலாம். எதை செஞ்சாலும் ஒழுங்குமுறையோட கரெக்டாக செஞ்சுக்கலாம். இப்போது அவர் இப்படி ஒரு போராட்டம் அறிவிக்கிறாருன்னா 100%, 99ல் 100% அவங்களுக்கு போராட்டத்துக்கான பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஐபி ரிப்போர்ட் அப்படி போகும்.
இல்லை, இன்னைக்கு ஒன்றும் இல்லை, நீங்க இன்னைக்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை பிஜேபி, நேத்து ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையை கண்டிச்சு ஒரு போராட்டம் நடந்திருக்கு.
இல்லை, ஒரு உதாரணத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் இந்த பிரச்சனை இருக்கும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை.
அதுக்கு கூட காவல்துறை அனுமதி கொடுக்கலையே.
சார் இங்கே நீங்கள்
அவங்க அனுமதி தரலைனாலும் போராட்டம் நடத்திருக்காங்க, அவங்க மேல வழக்கு போட்டிருப்பாங்க.
ரொம்ப சிம்பிள் சார்.
ஒரு அரசியல் கட்சியா நீங்க வரும்போது அனுமதி கொடுத்தாதான் போராடுவேன்னு உட்கார்ந்துருந்தா எந்த ஆளுங்கட்சியும் கொடுக்காது.
இப்போ நேற்று இல்லை சீமான் அண்ணன் கூட இல்லை சீமான் அண்ணன் அதுதான் சொல்ல வரேன். நேற்றுக்கு சீமான் அண்ணன் ஒரு போராட்டம் நடத்தியிருக்காரு. பர்மிஷன் கொடுத்து ஒரு போராட்டம், பர்மிஷன் கொடுக்காட்டி ஒரு போராட்டம், அரெஸ்ட்னு ஒரு போராட்டம் இருக்குது. இப்போ அவர் பர்மிஷன் கொடுத்தாலுமே பிரச்சனை, கொடுக்கலனாலும் ஒரு பிரச்சனை. நாளைக்கு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார் அப்படின்னா சென்னை சிட்டிக்குள்ளே மட்டும் 5 லட்சம் பேர் உள்ள வந்துடும், 3 லட்சம் பசங்க உள்ள வந்துருவாங்க குறைஞ்சபட்சம். என்ன ஆகுன்ற ஒரு சூழ்நிலை.
ஸோ அதுக்கு போராட்டமே நடத்த மாட்டீங்க.
இல்லை நான் அதுதான் சொல்ல வரேன். இப்படி ஒரு இஷ்யூ இருக்கும், இதை யோசிச்சிருக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்காக வைக்கிறேன்.
அதுக்கான இடம் பார்க்க வேண்டியதுதான்.
இருங்க வா சார்,
நீங்க ஏன் சென்னை சிட்டியில் நடத்துறீங்க? வள்ளுவர் கோட்டத்தில் அந்த இடம் கெப்பாசிட்டி கம்மி, பெரிய அளவுக்கான போராட்டங்களும் நடந்திருக்கு.
வருவாங்க. இப்போ ஒரு மாநாடு நடத்துறதுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் வருது இல்லை. ஸோ இப்போ வந்து சரி, அதையும் மீறி அவர் போராட்டம் நடத்துறாரு வச்சுப்போமே. நான் இப்படி எடுக்கிறேன், 25 வயசு பசங்க தான் எல்லாருமே. கேஸ் ஆச்சுன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்? அவர் அதை யோசிப்பார்ல, நம்மளை நம்பி ஒருத்தன் வரான், ஒரு கேஸ் ஆயிடுச்சு நாளைக்கு. ஆவரேஜ் ஏஜ் 25 வயசு இருக்கும். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட ஆவரேஜ் ஏஜ் எடுத்தீங்கன்னா பசங்களது 25 இயர்ஸ் தான் இருப்பாங்க. நாளைக்கு அவனுக்கான அவன் கேஸ் ஆயிடுச்சு, அரெஸ்ட் ஆனா கேஸ் ஆனானா நாளைக்கு அவனோட வாழ்வாதாரம் என்னாகும், வேலை வாய்ப்பு என்னாகும், கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்குமா, லோன் கிடைக்குமா, பாஸ்போர்ட்டில் பாக்கி வெளிநாடு போக முடியுமா, இவன் மாட்டி இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஆர்வ கோளாறுல விஜய் அண்ணான்னு சொல்லிட்டு ஆர்வ கோளாறுல வந்து நின்று பண்ணிட்டு நாளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன, எங்கே போய் நிற்பான்? இந்த மாதிரி பல விஷயங்கள் யோசிக்கலாம் சார். நம்ம ஒரு பாயிண்ட்ல கேள்வி கேட்க, அவர் என்ன மனநிலையிலேருந்து எங்கேருந்து எப்படி யோசிக்கிறாருன்றதை பார்க்கணும். ஒரு தலைவன்றது அதுதான்.
சும்மா நாக்கும் ஒரு 100 1000 1 லட்சம் தொண்டனை கூப்பிட்டு ஆயின்னு சீன் போடுறதில்ல, அவர்களை எப்படி நல்வழிப்படுத்தி கொண்டு போறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் நான் பார்க்குறேன். அப்போ ஏன் இந்த மாதிரி கூட யோசிச்சிருக்க கூடாது? இந்த பாயிண்ட்ல யோசிச்சு பார்க்கலாமே. நான் ஒருவேளை இப்படி இருக்கலாமோ அதெல்லாம்.
இப்போ நாளைக்கு கட்சி பதிவு செய்யப்பட்ட பிறகு அனுமதி வாங்கிய போராட்டம் நடத்தினாலும் அங்கே பேசக்கூடிய வார்த்தைகளாலேயோ இல்லை அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளாலேயோ வழக்குகள் வரதான் செய்யும்.
ம் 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 அது அவருக்கு வரும், அது அவருக்கு வரும்.
அரசியல் ரீதியாக அங்கே பங்கெடுக்கக்கூடிய எல்லாருக்குமே வரும். இப்போ நீங்கள் அப்படி சொல்றீங்க, இல்லை படங்கள் ரிலீஸ் ஆகும்,
யார் பேசுறாங்களோ, இப்போ விஜய் நான் பேசுறேன் வச்சுக்கோங்க, மைக்கை பிடிச்சி அவர் சில வார்த்தைகள் தவறா பேசிட்டாரு வச்சுப்போம், அவர் மேல கேஸ் போடலாம். பங்கு பெற்றதுக்கு ஒரு கூட்டம் வந்திருக்கும்ல, அவனெல்லாம் வந்து ஒன்றும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது உங்களுக்கு.
பங்கு பெற்றவர்கள் மட்டும் இல்லைங்க.
ஆனா இப்ப வந்து பர்மிஷனே இல்லாம ஒரு போராட்டம் பண்றாரு.
இப்போ
நீங்க அங்கன்னு கூட இல்லை, வெளியே செங்கல்பட்டு தாண்டி கூட பண்றாரு வச்சுங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்ல. அப்ப நாளைக்கு இதை உடைக்கிறதுக்கு இவர் வளராம இருக்குன்னா இந்த மேல போட்ட கேஸ் எல்லாம் என்ன பண்ணும் காவல்துறை? குண்டர் சட்டமே எதுக்கு போட்டீங்கன்னு கேட்டு 20 ஒரு மாசம் கழிச்சு தான் ஒருத்தரை வந்து எதுக்கு போட்டீங்கன்னு கோர்ட்டு கேட்டு இப்பதான் வெளில விடுது. அந்த லெவல்ல இருக்கு. எதுக்கு இவர் மேல குண்டர் சட்டம் போட்டீங்கன்னு ஒரு மாசமா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா நீ சட்டங்கள் அப்படி இருக்கு. அந்த பையன் 25 வயசு பையன் வீட்டில் 12 மணிக்கு போயிட்டு உன்னை போலீஸ்ல அரெஸ்ட் ஆயிருக்கப்பா, உன் மேல கேஸ் இருக்குது வா உன்னை கூப்பிடணும், சும்மா கூப்பிட்டு ரெண்டு மிரட்டு மிரட்டினாலே போதும்ல. காவல்துறை எடுக்கக்கூடிய இது இருக்குல்ல, இன்னைக்கு இந்த ப்ரெஷர் இருக்கும்ல. அப்ப நாளைக்கு அந்த பையனோட நிலைமை என்ன? நாளைக்கு போயிட்டு அவனுக்கான வாழ்வாதாரம் பொண்ணு கூட கொடுக்க மாட்டாங்க உன் மேல கேஸ் இருந்துச்சுன்னா. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், அந்த பையனு கல்யாணம் என்ன அவன் மேல கேஸ்லாம் இருக்காமே அப்படின்னு. இதெல்லாமே பார்க்கக்கூடிய ஒரு சமுதாய சிந்தனை உள்ள ஒரு தலைவனாவே இருக்கலாமே. நான் அப்படி பார்க்குறேன், புரியுதுங்களா? இந்த இடத்துல இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு பிரதர். நான் பேசும்போதே நான் முதல்ல நான் சொன்னேன், அவர் வந்து மாற்று அரசியல் நோக்கி வரல, தீர்வு அரசியல் நோக்கி வராரு, ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வராருன்னு நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருப்பேன். ஏதோ ஒரு ஹோம்ஒர்க், ஏன்னா எல்லார்கிட்ட இருந்து வித்தியாசப்பட்டுக்கிட்டே வர்றாரு, ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு வித்தியாசப்பட்டுக்கிட்டே வர்றாரு. வழக்கமான அரசியல் கட்சிகள் செய்யறதை அவர் செய்ய மாட்டேங்கிறார். வந்த உடனே எல்லாரும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு முடிச்சிருப்பாங்க. முடிச்சுட்டு அடுத்த இந்த எலெக்ஷனை நிற்க போகிறோம், என் கொடி அறிவிக்கிறேன், அன்றைக்கே மாநாடு நடக்கும், என்னி கட்சி பேரோ எல்லாமே நடக்கும். ஆனால் இவர் எல்லாமே வேற மாதிரியான ஒரு ப்ராசஸிங்கில் வர்றாரு. ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது, ஒரு தீர்வை நோக்கியே இருக்கும். இதை நான் பண்ணால் இதனால ஏதாவது யூஸ் இருக்கா? இல்லை, அப்போ இது வேணாம், இதை பண்ணால் தீர்வு, இதுக்கு ஒரு யூஸ் இருக்குது, இதை பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறாருல, அந்த தீர்வு அரசியல் நோக்கி தான் அவர் பயணிக்கிறாருன்ற ஒரு எனக்கு ஒரு, ஏன்னா நான் பாலிடிக்ஸில் இருக்கிறனால நான் எல்லாருமே பார்க்குறேன், இந்த சைடில் இருக்கிறவையும் பார்க்குறேன், அந்த சைடு எல்லா கட்சியிலையும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குட்டி டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியுது அவர்கிட்ட. அப்போ அவர் இந்த மாதிரி ஒரு சிந்தனையில, சரி இப்போ நான் போராட்டம் பண்ணாலே தீர்வு கிடைச்சிச்சுன்னா நான் பண்ணுறேன், ஆனால் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து என்ன நடக்க போகுது கிடையாது, அப்போ அந்த தீர்வை எப்படி கொடுக்க முடியுன்றதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போறாருன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், போராட்டம் இப்போ இன்னொன்று என்ன, நீங்கள் ரொம்ப சிம்பிள், இப்போ போராடினா தீர்வு கிடைச்சிருமா அப்படின்னு அடுத்த விஷயம் கேட்பாங்க. இப்போ யார் போரா, நீங்கள் சொல்கிறது ரைட், இப்போ எடப்பாடி பண்ணாரு, சீமான் என்ன பண்ணாருன்னா அது இருக்குல்ல ப்ரோ. நாளைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணானா வேற மாதிரி ஆகிடும் ப்ரோ. ஏன்னா ரசிகர் அவர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிற்கிறாருனால அந்த இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்க, பாண்டிச்சேரியில் ஒரு 2 நாள் ஷூட் பண்ணதுக்கே 5 நாள் ஷூட் பண்ணுற பிளான் போட்டு 3 நாள் முடிச்சு அமிச்சிட்டாங்களாம். ஏன்னா அவங்களால பண்ண முடியலையா, மொத்தமாக ஸ்தம்பிச்சு நின்றுச்சான். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து கோர்ட் இது கவர்மெண்ட்லேருந்தே தயவுசெய்து சீக்கிரம் முடிச்சு அமுச்சு விடுங்கன்னு பின் பக்கமாக எல்லாம் கூட்டு பண்ணலாம் சொல்கிறாங்க. இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு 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 பயங்கர கிரேஸான ஒரு பயங்கர கூட்டத்தை ஒரு இவங்க சைடில் இருந்தாலும் அவங்கள இப்போ இவ்வளோ எதுக்கு கேரளாலே நம்ம பார்த்தோம் எப்படி இருந்துச்சு, நைட்டு 2 மணிக்கு வர வரைக்கும் நின்று பார்க்குறாங்க. இப்போ இவர் இப்படி களத்துக்கு வெளியில வரும்போது எப்படி நடக்க போகுது? இப்போ இன்ஃபேக்ட் இவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து விரைவில் வந்து 18 12 20 மண்டலங்கள் சுத்த போகிறேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 தொகுதிக்கு போக போகிறேன்றது. இதெல்லாம் எப்படி நடக்க போகுதுன்னு கூட எனக்கு தெரியாது. நடந்தால் நல்ல விஷயம். நீங்கள் கேட்டீங்க இல்லையா வரப்போறாருன்னு, வருவார், அதற்கான ஸ்டெப் பை ஸ்டெப் போவார். ஆனால் இந்த போராட்டம் விஷயம் களத்துக்கு வரலன்னு நீங்கள் சொல்லும்போது இந்த ஆஸ்பெக்டில் கூட அவர் யோசிச்சிருக்கலான்றதான் நான் என் பாயிண்ட்டை எடுத்து வச்சேன்.
நன்றி.
நன்றி.